ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் புத்தகத்துல இயல் 2ல இருக்கிற செய்யுள் பகுதி தான் பார்க்க போறோம். இன்ப தமிழ் கல்வி அப்படின்றது தான் இந்த பகுதிக்கான தலைப்பு. நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதுகோலையும் எடுக்கிறாரு. எதை பற்றி எழுதுவது என சிந்திக்கிறாரு. வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருட்கள் எல்லாமே வந்து என்னன்னா அவரோட கருத்தை வந்து கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எனினும் பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞரான பாவேந்தர் என்ன பண்றாருன்னா தமிழரின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றை வந்து என்னன்னா கவிதையா வந்து படைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழரோட இன்னல் தீர்க்கும் வழியை வந்து கவிதையா படைக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதை நாமும் படிச்சு சுவைச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். அவர் என்ன சொல்றாரு பாரதிதாசன் பாருங்க. ஏடு எடுத்தேன், ஒரு கவிதை எழுதுறதுக்காக ஒரு ஏடு வந்து எடுக்கிறாராம். உன்னை என்னை எழுது என்று வானம் என்ன பண்ணுச்சான், என்ன வந்து நீ வந்து கவிதையா எழுது அப்படின்னு வந்து சொன்னுச்சான். ஓடை வந்து சொன்னுச்சான், ஓடையும் தாமரை பூக்களும் வந்து என்னன்னா என்னன்னா ஓவியமா தீட்டுங்க நீங்க அப்படின்னு வந்து சொன்னுச்சான். காடும் கழனியும், காடு கழனினா வயல், காடு வந்துச்சான், கழனி வயல் வந்துச்சான், கார் முகில்னா என்னன்னா மேகம் வந்துச்சான். மேகம் வந்து என்னன்னா இதெல்லாம் வந்து என்ன பண்ணுதான் அவரோட கண்ணை வந்து கவர்ந்திட வந்து என்னன்னா முயற்சி பண்ணுதான். அவர் கண்ணை கவர்ந்து அவர் வந்து என்னன்னா அதுங்களை பத்தி எழுதுறதுக்காக வந்து என்னன்னா முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆடும் மயில் நிகர் பெண்களை எல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மயில் போன்ற பெண்கள் என்ன பண்றாங்கன்னா உயிர் அன்பினை வந்து என்னன்னா கவிதையா எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோலை குளிர்தரு தென்றல் வரும் பசுந்தோகை மயில் வரும். சோலையோட குளிர்ந்த தென்றல் வந்துச்சான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பசுமையான தோகையுடைய மயில் வந்துச்சான் அடுத்தது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அன்னமும் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்க பரிதி காட்சி தரும். மாலை பொழுதுல பாத்தீங்கன்னா மேற்கு திசையில மறைகின்ற பரிதி அப்படின்னா என்னன்னா சூரியன், சூரியனை தான் வந்து சொல்றாரு. கதிரவனும் வந்து காட்சி தராரு அப்படின்னு வந்து சொல்றாரு. வேலை சுமந்திரும் வீரரின் தோள் உயர் வெற்பென்றும் சொல்லி வரைக என்னும் வந்து சொல்றாங்க. வேலேந்திய வீரர்கள், வேலை ஏந்திய வீரர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா வெற்பு அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மலை போன்ற எங்களோட தோள்களோட அழகை வந்து எழுதுங்க அப்படின்னு வேல் வச்சிருக்க வீரர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. இதுவாறு அழகிய காட்சிகள் எல்லாமே வந்து என்னன்னா பெருந்திரளா வந்து எங்களை எழுதுங்க எங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இன்னலிலே தமிழ்நாட்டில் உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றுடைய பாத்தீங்கன்னா ஆனால் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் பாத்தீங்கன்னா அறியாமையிலே தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன் அறியாமையில தூங்கிட்டு இருக்காங்க? அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. அந்த காட்சி பாத்தீங்கன்னா என் மனசுல இரக்கத்தை உண்டாக்கி என் உயிரிலே வந்து கலந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு.
இன்பத்தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த துன்பம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே இன்ப தமிழ் கல்வியை கத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லாமே கற்றவர்கள் அப்படின்ற நிலைமை ஏறி வந்து என்னன்னா ஏற்பட்டுட்டா இந்த நிலையே மாறிடும், நம்ம வாழ்க்கையில இருக்க துன்பம்னா தீந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம நெஞ்சத்துல வந்து தூய்மை உண்டாகிடும், வீரம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் அவர்கள் வந்து சொல்றாரு. ஓகேவா? இப்ப இந்த பாடலுடைய சொற்பொருள் வந்து நம்ம பார்ப்போம். சொல்லும் பொருளும் பாருங்க. எத்தனைக்கும் அப்படின்னா முயலும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். வெற்பு அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கழனினா வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. கழனினா. நிகர்னா என்னது? சமம். பரிதினா கதிரவன், சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. அன்னதோர் அப்படின்னா அப்படியோரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கார்முகில் அப்படின்னா கார்னா மழை, முகில்னா மேகம், மேகத்துக்கு எழிலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்கு. துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உறங்கி இருந்தாங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்ல. உங்களுடைய மைண்ட் வந்து உங்களோட மூளை வந்து எழுந்திருக்கல, அது வந்து உறங்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பாடலோட பொருள் பாருங்க. கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். கவிதை எழுதுறதுக்காக ஏடு ஒண்ணு எடுக்கிறாரு. என்னை கவிதையாக எழுதுக என்று வானம் வந்து சொன்னுச்சான் ஃபர்ஸ்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா நீரோடை வந்துச்சு, தாமரை மலர்கள் வந்துச்சு, அதுங்க வந்து என்னன்னா எங்களை வந்து ஓவியம் தீட்டுங்க அப்படின்னு வந்து சொன்னுச்சான். அடுத்தது காடு வந்துச்சு, வயல் வந்துச்சு, கருநிறமா இருக்க மேகம் வந்துச்சு. மேகம்லாம் வந்து என்னன்னா அவரோட கண்ணை கவர்ந்து என்னன்னா அதுங்களை வந்து என்னன்னா பத்தி எழுத வந்து கவிதையில் இடம்பெற வந்து என்னன்னா முயன்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆடும் மயில் போன்ற பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அன்பினை வந்து கவிதையா எழுதுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். சோலையின் குளிர்ந்த தென்றல் வந்துச்சான். அடுத்தது பசுமையான தோகையுடைய மயில் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அன்னமும் வந்துச்சு. மாணிக்கம் போல ஒளி வீசி என்னன்னா கதிரவன் என்னன்னா மேற்கு திசையில மறைய போறாரு கதிரவன், அவனும் வந்து கண்ணுக்கு தெரிகிறாங்க. வேல் ஏந்திய வீரர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா மலை போன்ற எங்களோட தோல் இருக்குல்ல, அந்த தோலை வந்து என்னன்னா அந்த தோலோட அழகை வந்து எழுதுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். அடுத்தது இவ்வாறு அழகிய காட்சிகள் எல்லாமே பெருந்திரளா வந்து அவரோட கருத்தை கவர் பண்ண வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா பாரதிதாசன், ஆனால் துன்பத்தில் கிடக்கும் என் தமிழ்நாட்டு மக்கள் பாத்தீங்கன்னா அறியாமையில வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காட்சி பாத்தீங்கன்னா என் மனத்துல வந்து ஒரு இரக்கத்தை உண்டாக்கி என் உயிர்லயே வந்து கலந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த துன்பம் நீங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரும் இன்ப தமிழ் கல்வியை வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே கத்துக்கிட்டவங்க அப்படின்ற நிலைமை வந்தா இந்த நிலை வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு, சொல்றாரு. ஓகேவா? அந்நிலை ஏற்பட்டால் வாழ்வுல நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாமே நீங்கிடும், நெஞ்சில வந்து தூய்மை உண்டாகிடும், வீரம் வந்து வளரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நூல்வெளி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
கவிஞர், இதழாளர், தமிழாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பன்முக திறமை கொண்டவர், பன்முகமான ஆற்றல் கொண்டவர் தான் வந்து யாருன்னா பாரதிதாசன் அவர்கள். இவர் பாத்தீங்கன்னா கவிதையை எழுதியிருக்காரு, கட்டுரை, கதை, நாடகம் ஆகியவை படைப்பதுல வந்து என்னன்னா வல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதின புத்தகங்கள்லாம் பாருங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம் உள்ளிட்ட பல நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேரு என்னும் தலைப்புல வந்து இருக்கிற ஒரு பாடல் தான் இங்க நம்மளோட பாடப்பகுதியில தலைப்பா பாடமா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்த செய்யுள் பகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, அழியா செல்வம். அதை பத்தி வந்து ஒரு செய்யுள் பகுதி கொடுத்திருக்காங்க. நுழையும் முன் என்னன்னு பார்ப்போம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா பல வகையான செல்வங்களை வந்து சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா சில செல்வங்கள் வந்து என்னன்னா களவு போகனா திருட்டு போக செய்யலாம், இல்ல அழிந்து போகலாம். ஆகையால் பெற்றோர்கள் வந்து என்னன்னா தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்கள்ல வந்து சிறந்த செல்வமோ அழியாத செல்வமோ ஆகிய ஒரு செல்வம் இருக்கு. எவ்வளவு சேர்த்து வச்சாலும் குறைஞ்சு போகாது, அழியாத செல்வம் அது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம பார்ப்போம் இந்த பாடப்பகுதியில அப்படின்னு சொல்றாங்க. வைப்புழி கோட்படா அப்படின்னு சொல்றாங்க. வைப்புழினா கீழே என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, பொருளை சேமிச்சு வைக்கிற இடம் அப்படின்னு சொல்றாங்க. வைப்புழி கோட்படா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொருளை சேமிச்சு வைக்கிற ஒரு இடம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த பொருளுக்கு எந்த இடமும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. வாய் தீயிற் கேடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வாய் தீயிற் கேடு இல்லை அப்படின்னா மத்தவங்களுக்கு வாய்க்கும்படி நம்ம கொடுத்தாலும் என்னன்னா குறைஞ்சு போகாது. மத்தவங்களுக்கு எந்த பொருள் கொடுத்தாலும் என்ன ஆகும், நம்மளுக்கு குறைஞ்சு போயிடும். நம்ம கிட்ட ஒரு 4 தங்க காசு இருக்கு, 2 ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா குறைஞ்சிரும்ல. ஆனா இந்த பொருள் வந்து நீங்க மத்தவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க சிறப்பையுடைய அரசர் இருக்கார்ல, அரசரால கூட இதை உங்களால வந்து உங்கள்ட்ட இருந்து புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன. நம்மளுக்கு அப்புறமா விட்டுட்டு போறதான் எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு பின்னாடி நம்ம குழந்தைங்களுக்கு விட்டுட்டு எதை போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து அவன் குழந்தைகளுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும், தனக்கு பின்னாடி ஏதாவது வச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சான்னா விச்சை மற்ற அல்ல பிற. அந்த வித்தை, விச்சைனா என்னன்னா கல்வி. கல்வியை தான் வந்து அவங்க விட்டுட்டு போகணும். கல்வி என்னது? அழியாத செல்வம். அதை வச்சிருக்கிறதுக்கு தனியா ஒரு பொருள் தனியா ஒரு இடத்துல வச்சு பாதுகாக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எவ்வளவு மத்தவங்களுக்கு கொடுத்தாலும் என்னன்னா குறையாது, யாராவது திருடிட்டு போகவும் முடியாது. அரசராகவும் வந்து என்னன்னா அதை நமக்கு இருந்து பிடுங்க முடியாது. நம்ம மக்கள்னா வந்து என்னன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம விட்டுட்டு போற சிறந்த பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விச்சை, கல்விதான் தவிர பிற எந்த செல்வமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பாடலை எழுதினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமண முனிவர் இவங்க வந்து எழுதியிருக்காங்க. பாடலோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாடலோட பொருள் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
கல்வியை பொருள் போல வைத்திருப்பினாலும் வந்து என்னன்னா அது பிறரால கொல்லப்படாது. கல்வி நம்மளுக்கு ஒரு பொருளா நம்ம வச்சிருக்கோம், ஆனா அது பிறரால திருட முடியாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. ஒருத்தங்களுக்கு வந்து கொடுத்தாலும் என்னன்னா நம்மள்ட்ட இருந்து குறையாது அப்படின்னு சொல்றாங்க. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. மிக்க சிறப்போட உடைய அரசர் இருக்கார்ல, அவராலையும் கவர்ந்து செல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆதலால் பாத்தீங்கன்னா ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்னன்னா கல்விதான் அப்படின்னு சொல்றாரு. மற்றவையெல்லாம் வந்து செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூல் வெளியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நாலடியார் சமண முனிவர்கள் பலரால எழுதப்பட்ட ஒரு நூல் தான் வந்து என்னன்னா இந்த நாலடியார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல் பாத்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான் இந்த நாலடியார் அப்படின்ற நூலு. இந்த நூல்ல பாத்தீங்கன்னா 400 வெண்பாக்கள் வந்து மொத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நூலை பாத்தீங்கன்னா நாலடி 400, வேளாண் வேதம் அப்படின்னா வந்து சொல்லிட்டு வேறு பேரும் இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் போன்று இதையும் வந்து 3 பிரிவா வந்து பிரிச்சிருக்காங்க. அறம், பொருள், இன்பம் சொல்லிட்டு 3 பிரிவா வந்து பிரிச்சிருக்காங்க. இன்னும் முப்பால் வகுப்பு கொண்டதுதான் இந்த நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல் பாத்தீங்கன்னா திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை வந்து நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்னா நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்றாங்க. ஆளும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலமரமும் வேப்ப மரமும் பாத்தீங்கன்னா பல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள், ரெண்டுமே சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர் மூலியமா வந்து என்னன்னா திருக்குறளோட இணையாக வைத்து போற்றப்பட்ட நூல் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாலடியார் அப்படின்ற ஒரு நூல் தான். 17 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு நூல் தான் இந்த நாலடியார். 17 கீழ்கணக்குனா ஒரு 18 நூல்கள் வந்து இருக்கு, நீதி நூல்கள். அதுல ஒன்றுதான் வந்து என்னன்னா இந்த நாலடியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.